பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப thangamayil அப்பா அம்மா இவங்க 3 பேத்தையும் விரட்டி விட்டுட்டாங்க இல்லையா? இங்க பாண்டியனோட வீட்டில் எல்லாருமே சோகமாக தான் இருக்கிறாங்க. pandiyan இருந்துக்கிட்டு வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒன்றா கீழே தரையில் உட்கார வச்சு ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி வெளியில் போகிறது அப்படின்னு கேட்கும் பொழுது, தப்பு செஞ்ச அவங்களே அவ்வளோ திமிரா பேசும்பொழுது நாம் எதுக்குடா பயப்படணும், நம்ம என்ன தப்பு பண்ணணும், நம்மளை தானே ஏமாற்றி இருக்கிறாங்க, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியனும் எல்லாத்தையும் தேத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனே வந்து பார்த்திங்கன்னா saravanan உக்கு ஊட்டி விடுறாங்க. அப்பாவை நம்பி தாண்டா நீ இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்ச, உனக்கு இப்படி ஆயிடுச்சே, என்னால் தானே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி pandiyan ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் saravanan உம் கவலைப்படாதீங்கப்பா அப்படி இப்படின்னு அது இது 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் thangamayil அழைச்சிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியம் அவங்க வீட்டுக்காரரை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுது. நீ ஒழுங்காக இருந்திருந்தா நமக்கெல்லாம் இதுக்கு இந்த இது தேவையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம thangamayilுக்கு மயக்கம் வருது. உடனே என்ன நடக்குது, உடனே அவங்க அப்பா போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. thangamayil தண்ணியை குடிச்ச உடனே நான் என் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு மறுபடியும் அங்கே கிளம்புது. இப்போ எப்படி போக முடியும், அங்கே தான் உன்னை விட மாட்டாங்களே அப்படின்னு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி thangamayilஐ அவங்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pandiyan senthilலையும் kathirஐயும் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே saravanan கூடயே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைக்கு போயிட்டாப்லையாட்டுக்கு. இந்த பக்கம் பாக்கியம் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி இவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு என் பொண்ணுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணணும், அதே மாதிரி இன்னும் 2 நாளில் என் பொண்ணை அந்த வீட்டுக்கு திருப்பி அனுப்புவேன் அப்படின்னு இந்த பாக்கியம் வரைய சவால் விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் thangamayil தன்னோட தங்கச்சிக்கிட்ட இவங்களை நம்பி பொய் சொல்லியாவது எந்த கல்யாணத்தையும் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.